வணக்கம் and welcome to Sri Srinivasaa Properties and Investments. நம்மளுடைய Trichy நம்பர் ஒன் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாளக்குடியில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தேழு சதுரடி மனைப்பிரிவில் தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி கட்டுமானம் கொண்ட covered car parking, interior exterior design எல்லாமே பண்ணி முடித்து ரெடி டு ஆக்குபை கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த வீட்டை வாங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரியாததில்லை, இன்றைக்கி தேதிக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் டிசைனோட சதுரடிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா குறைஞ்சி நம்ம பண்ணவே முடியாது. அதே மாதிரி தாளக்குடியில் ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா குறைஞ்சி நமக்கு பிளாட்டும் கிடையாது. இந்த ரெண்டின் அடிப்படையில் தான் இவங்க கணக்கு பண்ணி ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணுறாங்க. வீட்டினுடைய நுழைவாயில் முழுக்க முழுக்க தேக்கிலேயே செய்யப்பட்டிருக்கு. நீங்களே பாருங்கள், இன்டீரியர் டிசைன் நம்ம டிவி வைக்கிற இடமும் நம்மளுடைய ஃபால் சீலிங்கையும் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து நல்ல ஒரு வசதியான ஹால். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு கிச்சன். இந்த கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ரெண்டு அலமாரி இருக்குங்க. ஒன்று வந்து கம்ப்ளீட்லி கபர்டு, இன்னொன்று ஓப்பனாக இருக்குது. அதுவும் நம்ம கவர் பண்ணிக்கணுன்னா பண்ணிக்கலாம். லாஃப்ட் வசதியும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூமில் ஒரு bedroom attach toilet and bathroom வசதியோடையும் இன்னொரு பெட்ரூம் அந்த ஹாலுக்கு காமனாக ஒரு டாய்லெட் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம பார்க்கக்கூடிய முதல் பெட்ரூம். இதுலேயும் உங்களுக்கு அலமாரிகள் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு அற்புதமான வடிவமைப்போடு இருக்குது. இப்போ ரூமுக்கும் ஹாலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு காமன் டாய்லெட் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கூடவே வாஷ் பேஷன் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பெட்ரூம், ஆமாங்க மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்டு இருக்க. இதுவுமே நல்ல ஒரு அமைப்பாகவும் வெளிச்சத்தோடவும் காத்தோட்டத்தோடவும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சாக இருக்கக்கூடிய டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெஸ்டர்ன் ஸ்டைலில் நமக்காக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் சகல விதமான அடிப்படை வசதிகளும் நிறைய பெற்றிருக்கக்கூடிய இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள் seven five zero two six five one eight six four.